அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. ஹஸரத் சையதுனா கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இன்றைய பாடத்தினுடைய அருமையான செய்தியில் இப்னு அபி ஹதரத் என்பவர் கடன் பெற்றிருக்கிறார் கஅப் இப்னு மாலிக் இடத்திலே. கடன் என்பது கேட்கிற போது கொடுக்க சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாங்குபவருக்கு சொல்கிறார்கள் சரியாக நிறைவேற்றி விடுங்கள் என்கிறார்கள். கொஞ்சம் எச்சரிக்கையாக கடனாளியாக மரணித்தவர்களின் ஜனாசாவை கூட தான் தொலைப்பதில்லை என்றும் பிரகடனப்படுத்துகிறார்கள். இன்னொரு கட்டம் இப்படி ஒரு துஆ செய்கிறார்கள், அல்லாஹுவே நான் கடனாளியாக ஆகுவதிலிருந்து பாதுகாப்பாயாக, ரப்பே நான் கடனாளியாக ஆகுவதிலிருந்து பாதுகாப்பாயாக. கடன் பாதுகாப்பு தேடப்பட வேண்டிய அம்சம் என்றும் உணர்த்துகிறார்கள். கடன் வாங்காதீர்கள் என்றார்கள். அன்பிலே விரிசல் ஏற்படும் என்று எழுதுகிறார்கள். அன்பு கூட நெருக்கமாக இருப்பவர்கள், சொந்தங்கள், உறவுகள், உடன்பிறப்புகள் கடன் கேட்கிற போது கொடுத்து விடுவார்கள். அந்த அன்புல கொஞ்சம் விரிசல் ஏற்படும். இவருடைய டச் இருந்தால் அடிக்கடி தொந்தரவு கொடுக்கிறார், கடன் கேட்கிறார், கொஞ்சம் விலகுவார்கள். கடன் அன்பை முறிக்கும் என்றும் மார்க்கம் பதிவு செய்திருக்கிறது. எனவே மிகப்பெரிய விஷயம், அல்லாஹு உனக்கு கொடுத்ததை கொண்டு போதுமாக்கி கொண்டு வாழ்ந்துவிடு. அல் கனாஅத்து மிஃப்தாஹுர் ராஹத்தி, போதும் என்ற குணம் ராஹத்தினுடைய திறவுகோல் என்பார்கள். போதும் என்ற தன்மை ராஹத்தின் திறவுகோல். ராஹத்தா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், போதுங்கிற மனசு வரணும். போதுங்கிற மனசு அல்லாஹ் விரும்பியவர்களுக்கு கொடுக்கிறான் என்கிறார்கள். எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. கொடுத்ததை கொண்டு போதுமாக்கி கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் பங்கீடு செய்கிறான், ஆள் பார்த்து பங்கீடு செய்கிறான். கவனிக்க வேண்டும், சமமாக பங்கீடு செய்வதில்லை, சமமாக பங்கீடு செய்வதில்லை. அல்லாஹ் ஆள் பார்த்து நடக்கிறானா? அல்ல, அது விஷயம். யாருக்கு எவ்வளவு பங்கீடு அவன் தீர்மானிக்கிறான். யாரு கொடுத்தால் அவர் எப்படி நடப்பார். அல்லாஹ் சொன்னான் வான்மறையில், நஹனு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வரஃபஅனா பஅதஹும் ஃபௌக பஅதின் தரஜாத். மனித வாழ்க்கையின் வாழ்வாதாரத்தை நாம் தான் பங்கீடு செய்கிறோம்.
அதை பொறுப்பு நான் எடுத்திருக்கிறேன். யாருக்கு எவ்வளவு கொடுப்பது? ஒரு ரஃபஅனா பாதகும் ஃபௌக பாதின் தரஜாத். சில பேரை கொஞ்சம் உயர்த்தி வைத்திருக்கிறோம், சில பேரை கொஞ்சம் கீழே வைத்திருக்கிறோம். சமமாக கொடுப்பதில்லை. அளந்து கொடுப்பதற்கு என்று சில பேர்களுக்கு நான் விதிகளை வைத்தேன். விரித்து கொடுப்பதற்கென்று பல பேர்களை நான் தேர்ந்தெடுத்தேன்கிறான் அல்லாஹ். சில பேருக்கு விரிவாக கொடுக்கிறான் அல்லாஹ், சில பேருக்கு சுருக்கி கொடுக்கிறான். இங்கே ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்தை நோக்கி சொன்ன செய்தி, வரத பிமா கஸமல்லாஹு லக், அல்லாஹ் உனக்கு என்ன பங்கீடு செய்தான், அடுத்தவர்களுக்கு என்ன கொடுத்தான் என்று பார்க்காதே. அவர் எப்படி வேண்டாம், உன் பார்வையை மேலே இருப்பவர்களின் பால் நீ தூக்கி பார்க்க வேண்டாம். திருக்குரானிலே சொன்னான் அல்லாஹ், ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முன்னிறுத்தி எல்லோருக்குமாக சொன்னான், நாயகமே, யாருடைய வீட்டுக்கு சென்றாலும் தங்கள் பார்வையை தூக்க வேண்டாம் என்கிறான் அல்லாஹ். ஒருவருடைய வீட்டுக்கு போயிட்டோம்னா அந்த வீட்டில் என்ன இருக்குது, அவர் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறார், அவருடைய வீடு எப்படி இருக்குது, அழகு எப்படி இருக்குது, அலங்காரம் எப்படி இருக்குது, பார்க்க வேண்டாம். ஏன்? அந்த பார்வை மனதுக்குள் ஆயிரம் சஞ்சலங்களை ஏற்படுத்தும். அவர் எல்லா வகையிலும் மேலே இருப்பார், நம்ம இன்னும் அப்படித்தானே இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய நிஅமத்தை குறைத்து மதிப்பிட செய்யும். நாம் சில பேர்களுக்கு அப்படி கொடுத்திருக்கிறோம். தாங்கள் தங்களுடைய பார்வையை மேலே உயர்த்தாதீர்கள் என்று ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முன்னோக்கி சொன்னான். நபி உயர்த்த போறது இல்லை, எந்த வீட்டையும் போய் பார்க்கறது இல்லை. அபியை வைத்து நமக்கு சொல்லிக் கொடுத்தான் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே. நீங்கள் குர்ஆன் ஷரீஃபை திறந்து பார்த்தால் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வீட்டுக்கு போனாலும் நீங்க உங்க பார்வை வெளியில போகக்கூடாதுங்கிறான், மற்ற பொருள்கள் பார்க்க வேண்டாங்கிறான். நாம் சில பேருக்கு சுகம் வைத்திருக்கிறோம், வாழ்க்கையை கொடுத்திருக்கிறோம், வளத்தை கொடுத்திருக்கிறோம். அப்ப அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை எனக்கு கொடுத்ததை நான் பார்க்க வேண்டும் என்றுதான் சொன்னான். மற்றவர்களுக்கு கொடுத்ததின் பக்கம் உன் பார்வை போக வேண்டாம். அப்படி போவதாக இருந்தால் உன்னை விட கீழே இருப்பவர்களை பார், அல்லாஹ்வுடைய நியாமத்து உனக்கு வெளிப்படும். அல்லாஹ்வுடைய நியாமத்து வெளிப்படும். நீ உன்னை விட மேலே உள்ளவர்களை பார்த்தால் நியாமத்து தெரியாது, உனக்கு ஒண்ணுமே இல்லாததை போல் நீ பார்ப்பாய். எனவே நாம் சில பேர்களுக்கு சுகமான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறோம், அங்கே உங்கள் பார்வை போக வேண்டாம் என்கிறான். நோக்கம் என்ன? அதை பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஒண்ணுமே இல்லாத ஆளு, நமக்கு என்ன அல்லாஹ் கொடுத்தான் என்று என்ன தோணும். அது அல்ல, அவன் கொடுத்தது உங்களுக்கு, அதை பொருந்திக் கொள்ளுங்கள் என்றார்கள் உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் வாங்கும் இடத்திற்கு போக வேண்டாம். இப்ப நிறைய பேர் எப்படின்னா ஏதாவது சம்பாதிக்கிறாங்க, செய்யறாங்க, மாசம் மாசம் ஏதாவது ஒரு 10 நாளைக்கு கடன் வாங்கிடுறாங்க. கடன் வாங்கி செலவு செய்யறது, அப்புறம் அடுத்த மாசம் ஆரம்பத்தில் கடனை பூரா கொடுக்கறது, மாச கடைசியில் கடன் வாங்குறது. நீங்கள் பழகினால் அந்த பழக்கம் தொடரும்.
மௌத்து வரைக்கும் தொடரும். கடனே வாங்கக்கூடாது என்று ஒரு முடிவுக்கு வாருங்கள். எந்த சூழலிலும் கடன் வாங்கக்கூடாது. இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்கிற வாழ்க்கை. சஹாபிகளை பற்றி திருக்குர்ஆன் சொல்கிறது, அவர்கள் வறுமையில் இருந்தார்கள், கஷ்டப்பட்டார்கள். ஆனால் அவர்களை பார்த்தால் பணக்காரர்கள் போல் காட்சியளிப்பார்கள். சாபாக்கள் யஹ்சபுஹுமுல் ஜாஹிலுன் அக்னியா, அவர்களின் நிலை புரியாதவர்கள் சாபாக்களை எல்லாம் பெரிய பணக்காரர்களாக பார்ப்பார்கள். ஒரு சஹாபி ஏழை, சாப்பிட வீட்டிலே ஒன்றும் இல்லை, குடிப்பதற்கு இல்லை, உடுத்துவதற்கு உடை இல்லை. ஆனா வெளியில வந்தால் ரொம்ப டீசெண்டா வருவாங்களாம். உதடுல கூட எண்ணெய் தேய்த்திருப்பார்கள். காலையில சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க, உதடு காஞ்சி போயிருக்கும். காஞ்ச நிலையில் யாராவது பார்த்தால் இவங்க சாப்பிட ஒண்ணும் இல்லையோ என்று நினைச்சிடக்கூடாது என்று உதடுகளில் எண்ணெயை தடவிக்கொண்டு தான் நல்லா சாப்பிட்ட மாதிரி தன்னை காட்டிக் கொள்வார்கள். ஏன்? மற்றவர்களுக்கு முன்னால் எனக்கு இருக்கும் கஷ்டத்தை கூட காட்டக்கூடாது என்று நினைத்தார்கள். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அவங்க பணக்காரர்கள் என்று மற்றவர்கள் எண்ணிக்கொள்வார்கள், அவர்கள் நிலை புரியாதவர்கள். அப்படி நடந்த பெருமக்கள் சஹாபிகள். இதன் வார்த்தை நமக்கு சொல்லித் தருகிற பாடம், என் கஷ்டம் இன்னொருவருக்கு தெரியக்கூடாது, என் கஷ்டத்தை நான் பொருந்திக் கொள்ள வேண்டும், எனக்கு கொடுப்பதை கொண்டு நான் வாழ்ந்து கொள்ள வேண்டும், அதை கொண்டே போதுமாக்கி கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு மனநிலை வருது, யார்கிட்ட போய் கேட்கலாம், அவர்கிட்ட கேட்டா கொடுப்பார், இவர்கிட்ட கேட்டா கொடுப்பார், அந்த எண்ணம் வருது பாருங்க. அதை முதல்ல தடை செய்ய வேண்டும். அது நம்முடைய இமேஜை இறக்கிவிடும். கடன் கேட்கிற போது கண்ணியம் குறைந்து விடுகிறது, இன்னொரு பக்கம் அன்பு பாதிக்கப்படுகிறது, இன்னொரு பக்கம் கடனாளியாக மரணிக்கும் நிலை ரொம்ப பெரிய ஆபத்தானது. நான் ஜனாசாவை கூட தொலை வைக்க மாட்டேன் என்று ரசூல் எச்சரிக்கிற இடம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅஊது அல்லாஹும்ம இன்னி அஊது பிகா மினத்தைனி வல் குஃபுர். பெருமானார் கேட்டாங்களாம், யா அல்லாஹ், நான் கடன் வாங்குவதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன், காஃபிராகுவதிலிருந்து பாதுகாப்பு தேடுறேன். குஃபுருக்கும் கடனுக்கும் என்ன ஒப்பீடு என்று கேட்கிறார்கள். குஃபுருக்கும் கடனுக்கும், குஃபுரிலிருந்து பாதுகாப்பு தேடுவது பெரிய விஷயம், கடனிலிருந்தும் பாதுகாத்து விடு. மனிதன் கடனாளியாக ஆனால் எங்கோ போகிறான், எப்படியெல்லாமோ செய்ய ஆரம்பிக்கிறான். இன்னொரு பக்கத்தில் வறுமையிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக நாயகமே. ஏன் வறுமையானால் மனிதன் எதையெல்லாமோ சம்பாதிக்க ஆரம்பிக்கிறான், கடைசியில் எங்கோ ரப்பு தடுத்த இடத்தில் போய் நின்று விடுகிறான். அல்லாஹ் நம்மை கடனிலிருந்தும் பாதுகாப்பானாக, வறுமையிலிருந்தும் பாதுகாப்பானாக. இங்கே சையதுனா கஅப் இப்னு மாலிக் ஒரு பெரிய வசதி உள்ள பெரிய மனிதர். அவங்கள்ட்ட வந்து இப்னு அபி ஹதரத்து கடன் கேட்டார், கொடுத்துட்டாங்க. அவங்க டயம் கடன் கொடுக்கும்போது அல்லாஹ்வுடைய ரசூல் மாத்திரமல்ல, குர்ஆன் சொன்னது, எழுதி வச்சுக்கங்க. இல்லை ரொம்ப நெருக்கமானவங்க, என் நண்பர் தான், என் அண்ணன் தான், தம்பி தான், அதை எழுதி வச்சுக்கப்பா, சாட்சி வையி. 50 ரூபா கடன் வாங்குறாரா, எழுதி வையுங்கள், சாட்சி வையுங்கள்.
நாளைக்கு அதுவே விவகாரமாகி குடும்பத்தினுடைய மிகப்பெரிய உறவை முறித்து விடும். எழுத்து இருக்கட்டும்ங்கிறான் அல்லாஹ். வாங்கக்கூடாது, அது வேறு விஷயம். வாங்கணும்னு முடிவுக்கு வரும்போது அதன் முறைகள் என்னைக்கு கொடுக்கணும்னு தீர்மானிக்கப்பட்டதோ அன்னைக்கு கொடுத்துடணும். அதுல நீங்கள் தாமதப்படுத்தக்கூடாது. இங்கே கடன் கொடுக்கப்பட வேண்டும். அவர்கள் பார்க்கிறார்கள், இப்னு அபி ஹதரத் மஸ்ஜிது நபவிக்கு வந்திருக்கிறார். யார் கடன் வாங்கினாரோ அவர் பள்ளிவாசல்ல நிற்கிறார். கொஞ்ச நாள் ஆள் ஊர்ல இல்லை, கொடுக்க வேண்டிய டைம் தாண்டி போயிட்டு வாங்கிட்டு போயிட்டாரு. கொடுக்கணுமா இல்லையா? டைம் தாண்டிச்சு. அவங்களுக்கு கொஞ்சம் முடியலன்னு நினைக்கிறேன். செய்து நான் காபுபின் மாலிக்கு பள்ளிவாசல்ல சந்திச்சுட்டாங்க. சந்திச்சோன்னு சொன்னாங்க, கொடுத்த வாக்கை நிறைவேற்றணுமே, கடன் வாங்கும்போது எப்படி கேட்டீங்க, என்ன சொன்னீங்க, எப்படி தருவதா சொன்னீங்க, அதை நிறைவேற்றாம அப்படி ரெண்டு பேருக்கும் சத்தம் கூடுது. நான் வாக்கை நிறைவேற்ற மாட்டேன்னா நான் தப்பு பண்ணிடுவேனா, என்னுடைய சூழ்நிலை. ஆக அந்த பேச்சு மஸ்ஜிது நபவி உள்ளே சத்தமாச்சு. காபுபின் மாலிக்கு கொடுத்த கடனை கேட்கிறார், கொடுத்த கடனை மறுக்கவில்லை, நான் என்ன ஏமாற்றி விடவா போகிறேன் என்பதை உரக்கச் சொல்கிறார் இப்னு அபி ஹதரத். அந்த பேச்சு கொஞ்சம் விவகாரமாகி சத்தமாகி வீட்டுக்குள்ளே இருக்கிற உத்தம நபிகளின் காதில் போய் விழுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி எழுந்திருச்சு வர்றாங்க. பக்கத்திலே வீட்டினுடைய சென்னல் வாசல் வழியே வந்து திரையை நீக்கி பார்க்கிறார்கள் சையதுனா கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னொரு பக்கம் இப்னு அபி ஹதரத், ரெண்டு பேருக்கும் சத்தம். பெருமானார் விளங்கிட்டாங்க, இது கடன் விவகாரம் தாண்டு விளங்கிட்டு காபேன்னு கூப்பிட்டாங்க. நல்லா கவனிக்கணும், யாரை கூப்பிடுறாங்க? காபே, கடன் கொடுத்தவர், அவர் வசதி உடையவர், பணக்காரர். காபே என்று கூப்பிட்ட ரசூல், லப்பைக்க யா ரசூல் அல்லாஹ், அதுவும் அடிபணிந்து விட்டேன், சொல்லுங்கள் தாங்கள் என்றார்கள். பெருமானார் அஷார பியதிஹி அந்த இஷத்ர மின் தைனிக், காப் அப்படின்னாங்க. அவர் அப்படி பார்க்கிறார் அப்படிங்கிறாங்க. பாதியை தள்ளுபடி செய்திருங்கிறாங்க. பெருமானார் கையாலே, நாலு பேருக்கு கூட தெரியக்கூடாது, அவர் கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுகிறார், அவர் வாங்கியிருக்க கூடாது, வாங்கிவிட்டார், நிறைவேற்ற வேண்டும், வாய்ப்பு கிடைக்கவில்லை. இப்ப அவருடைய கண்ணியமும் காப்பாற்றப்படணும். பெருமானார் வார்த்தை கூட யூஸ் பண்ணல. சண்டை பள்ளிவாசல்ல நடக்குது, மற்றவங்களும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. காப கூப்பிட்டு இப்படின்னாங்க, இப்படி செய்யுங்க அப்படின்னா, இப்படின்னா கடனில் பாதியை தள்ளுபடி செய்து விடுங்கள், வசதி கொடுத்திருக்கான் அல்லாஹ், அவருக்கு முடியல, தள்ளுபடி செய்யுங்கள் என்றார்கள். அது ஃபால்த்து யா ரசூலல்லாஹ், அவ்வளவு கோபமா பேசினவர், வேகமா பேசினவர், எப்படித்தான் அவர் மாறினாரோ. அன்னலாரின் சொஹபத், அன்னலாரின் அன்பு, அப்படியே செய்கிறேன் யா ரசூலல்லாஹ், ஆகட்டுமாக, அப்படியே ஆகட்டுமாக, தாங்கள் சொன்னால் மொத்தத்தையும் விடுகிறேன்.
அப்படிலாம் செய்யக்கூடாது. மொத்தத்தையும் விட்டீங்கன்னா இப்படி எல்லாரும் கடன் வாங்கிட்டு எங்கிட்ட வந்து கொஞ்சம் சொல்லுங்களேன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. கடனை வாங்கிட்டு நாயகமே கொஞ்சம் அவரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுப்பி வைங்க, அந்த விவகாரம் இல்லை. பாதின்னாங்க. பாதியை சொன்ன உடனே நான் அப்படியே செய்கிறேன், ஆகட்டும் தங்கள் வார்த்தை என்றார். உடனே அவரை கூப்பிட்டார்கள். இப்னு அபி ஹதரதை கும், எழுந்திருப்பீர். பெருமானார் கூப்பிடுறாங்க. அபி ஹதரத், இப்னு அபி ஹதரத்தை கூப்பிட்டு சொல்கிறார்கள், எழுந்திருப்பீராக, போய் அவர் கேட்பதை நிறைவேற்றி விடு. பாதியை கொடுத்துருங்க, போங்க வீட்டுக்கு போங்க, இருக்கிற பணத்துல கொண்டு வந்து 1 லட்சமா 50,000 கையில கொடுத்து முடிச்சிருங்க என்று உடனடியாக இனி ஒரு பேச்சுவார்த்தை, இனி ஒரு முறை இதற்கான தவணை அதெல்லாம் இருக்கக்கூடாது, போங்க என்று ரசூல் அனுப்புறாங்க. அவர் போனார், எடுத்தார், பாதியை கொடுத்தார். இவர் சொன்னார் அல்ஹம்துலில்லா. ரெண்டு பேரும் இணைந்து கொண்டார்கள், அணைத்து கொண்டார்கள், முசாபா செய்து கொண்டார்கள். கோபதாபம் என்பதெல்லாம் அவர்களின் உணர்வுக்கு மத்தியில் வந்த போதிலும் வள்ளல் நபியின் சொல்லுதான் உயிரோட்டமானது. குறைத்து விடுங்கள், குறைத்து விடுகிறேன், பாதியாக்குங்கள், பாதியாக்குகிறேன். அவரிடத்தில் பெறுகிறார்கள், அவர் கொண்டு உடனே பாதியை நிறைவேற்ற முனைகிறார். ஆக கடன் என்கிற இந்த வாழ்க்கை என்பது ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை அல்ல. பெறுகிற போது கொடுக்கும் எண்ணம் இருக்க வேண்டும். கேட்கிற போது எவ்வளவு பவ்யமா கேட்கிறாங்க. கடனை திரும்ப கேட்டா அவ்வளவு கோபம் வருது, திரும்ப கேட்டா கோபம் வருது. சில பேர் தரமாட்டானாங்கிறாங்க, சில பேர் காலம் கடத்துறாங்க. வாங்கிட்டு பல பேர் கொடுக்கறதுக்கே முன் வருவதில்லை. நிறைய பேர் வாங்கியவர்கள் திரும்ப கொடுக்க தயார் இல்லை. இதுவெல்லாம் ஆரோக்கியமான மனநிலை அல்ல. கடனாளியாக மரணிப்பதும் கடனாளியாக அவர் எழுப்பப்படுவதும் அவர் மறுமையை பாதிக்கிறது. அப்படிப்பட்ட நிலைகளையெல்லாம் நாம் அடையாமல் இருப்பதற்கு தான் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த வாழ்க்கை. அல்லாஹ் கொடுத்ததை போதுமாக்கிக் கொள்ளுங்கள். அவன் சமமாக கொடுப்பதில்லை, மனிதர்களின் தரமறிந்து கொடுக்கிறான். உங்களுக்கு எது தேவையோ அதை கொடுக்கிறான், அதை பொருந்திக் கொள்ளுங்கள். இன்னும் வேணும் என்ற எண்ணம் கூடினால் அது பெரிய ஆபத்தில் கொண்டு நிறுத்தும். கடன் வாங்கி செலவழிக்க நினைத்தால் கடன் வாங்கி கொண்டே இருக்கும் வாழ்க்கை ஏற்படும். உங்களுக்கு இருப்பதை கொண்டு போதுமாக்கணும். இன்னைக்கெல்லாம் நம்ம கையில கொஞ்சம் வசதி கம்மியா இருக்குது. பிள்ளைக்கு கல்யாணம், நம்ம அண்ணன் கல்யாணம் டாப்பா நடத்திட்டார், அவ பிள்ளைக்கு நம்மளும் டாப்பா நடத்தணும். ஒரு 10 லட்சத்தை வாங்கி கடனாளியாகி கல்யாணத்தை முடிக்கணும் அவசியம் இல்லை. அவர் டாப்பில் நடத்தட்டும், உங்க தகுதிக்கு நீங்கள் நடத்துங்கள். கடன் வாங்காமல் திருமணம் நடக்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும், வாழ்க்கை வைக்க வேண்டும், பொருளாதாரம், குடும்பம் எல்லாம் நான் மற்றவர்களுக்கு கொடுக்கும் இடமாக என்னை மாற்ற வேண்டுமே தவிர அவர் இருக்கிறார் என்ற தயவை மனதில் வைக்க வேண்டாம் என்கிறார்கள். அப்படிப்பட்ட அருமையான வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் நாம் வாழ்வதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அவன் கொடுத்தது நமக்கு போதும் போதுங்கிற மனசுதான் இல்லையே தவிர போதும் என்கிற அளவிற்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அவன் கொடுப்பதை போதும் என்று நினைத்தால் இன்னும் அவன் பெருக்கி கொடுப்பான். அந்த வாழ்க்கையையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.